ஹாட் டாப்பிக்காக மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம், Exness brokerage தங்களுடைய சர்வீஸை இந்தியாவில் முடிச்சுக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வச்சு நிறைய ரூமர்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய மணியை விட்ரா பண்ண முடியாமல் போயிடும், ஸோ சீக்கிரமாக அக்கௌண்ட்டில் இருக்கிற மணியெல்லாம் விட்ரா பண்ணுங்க, ஸோ அப்படியான ஒரு இதுவும் போயிட்டு இருக்கு. இதில் ஆக்சுவல் ட்ரூத் என்ன, இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது, என்ன உண்மை? ஸோ நம்ம எக்ஸ்னஸ்லேயே தொடர்ந்து ட்ரேட் பண்ணலாமா, கண்டினியூ பண்ணலாமா, இல்லை இதுக்கு ஆல்டர்னேட்டாக வேறு ஏதாவது இருக்கா? ஸோ அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ Exness அப்படின்றது one of the best broker. So நம்ம ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நம்ம இந்த ட்ரேடிங்கில் ப்ரோக்கரேஜை சூஸ் பண்ணுறதுல தான் கொடுக்கணும். ஸோ நம்மள ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரெண்டாவது. ஸோ நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டே வெளியில் எடுக்க முடியாத மாதிரி போயிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப மோசமான விஷயம். ஸோ அந்த ப்ரோக்கரேஜ் சூஸ் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. நிறைய பேர் இந்த எக்ஸ்னஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் தொடர்ந்து கன்டினியூ பண்ணி பண்ணலாமா, இல்லை நம்ம பணியை வெளியில் எடுத்துடலாமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும். ஸோ நான் வந்து யாரையும் கம்பல் பண்ண முடியாது. ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஃப்ரீ பிடிஎஃப் புக்கு, தமிழில் ட்ரேடிங்கை பற்றி நீங்கள் கற்றுக்கிறதுக்கான free forex guide in Tamil அப்படின்ற ஃப்ரீ பிடிஎஃப் புக் கொடுக்குறோம். இண்டிகேட்டர்ஸ் கொடுக்குறோம், ஃப்ரீ ரோபோட்ஸ் கொடுக்குறோம், customised indicators, free copy trading service, இந்த மாதிரி நிறைய கொடுக்குறோம் ஒரு சில கண்டிஷன்ஸோட. ஸோ நம்மளுடைய ரெஃபரல் லிங்க்குக்கு கீழே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த ஃப்ரீ பீரியட்ஸும் வந்து லிமிட்டட் பீரியட்ஸ் தான். ஸோ இந்த மாதிரியான ஃப்ரீ இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நாலேஜ் கெயின் பண்ணணும். ஸோ நான் இந்த மார்க்கெட்டில் டூ தௌசண்ட் த்ரீலேருந்து இருக்கேன். என்னுடைய மொதல் YouTube video two thousand eight. என்னுடைய நாலேஜை நான் இந்த சேனல் மூலமாக ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எக்ஸ்னஸில் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு இந்த இமெயில் வந்திருக்கலாம். Important changes to India registrations, you can no longer refer new clients from India. July லெவன்த்தோட Exness வந்து not accepting new clients அப்படின்ற அந்த இமெயில் வந்திருக்கலாம். What you need to know அப்படின்னு சொல்லி போட்டு, so the restrictions applies only to new registrations. So new ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ்க்கு மட்டும்தான் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த டெபாசிட் விட்ரால எதுவும் இஷ்யூவும் இல்லை அப்படின்றத மீன் பண்ணுறாங்க. ஸோ இந்த இமெயிலை வச்சு தான் நிறைய ரூமர். ஸோ Exness வந்து இந்தியா க்ளோஸ் பண்ணி போகிறாங்க, அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் விட்ரா போட்டுருங்க, இல்லைன்னா உங்களுக்கு விட்ரா வராது, இந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நாம கேள்விப்பட்டது வரைக்கும் Exness சைடில் இருந்து என்ன சொல்கிறாங்க, சப்போர்ட்டிங் டீமில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது, நிறைய அமௌண்ட் ஓவர்ஃப்ளோ ஆகுது, அக்கௌண்ட் ஓவர்ஃப்ளோ ஆகுது. ஸோ சர்வர்ஸ் வந்து இது பண்ண முடியல. ஸோ சில அப்டேட்ஸ் சேஞ்சஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணாமல் தொடர்ந்து நியூ கிளைண்ட்ஸை ஆன்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா மேபி எதனா சர்வர் இஷ்யூஸ் வந்துடலாம். ஸோ அந்தளவுக்கு ஓவர்ஃப்ளோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ இது அவங்க சைடில் இருந்து சொல்லக்கூடியது. ஸோ இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் நாங்கள் வந்து நியூ கிளைண்ட்ஸை நியூ கிளைண்ட்ஸோட ரிஜிஸ்ட்ரேஷனை நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். நியூ சேஞ்சஸ், மாடிஃபிகேஷன்ஸு இதெல்லாம், சர்வர் அப்கிரேடேஷன்ஸ் இதெல்லாம் நடக்கிறதுக்கு மேபி டூ த்ரீ மந்த்ஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் எக்ஸாக்ட் டைமிங் சொல்லலை. ஸோ இது அவங்க சைட்ல இருந்து சொல்கிறது. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஜஸ்ட் நம்மளுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் இதுதான். ஸோ இந்தியாவில் நார்த்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய யூடியூபர்ஸும் வந்து இதே தான் அவங்களுக்கு அவங்க சைட்ல இருந்து தகவல் கிடைச்சதாகவும் அவங்களும் வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ப்ரோக்கர்ஸ் எல்லாம், அதாவது இப்போ Exness மாதிரி இருக்கக்கூடிய இதுக்கு முன்னாடி எஃபிஎஸ் அப்படின்ற புரோக்கர். ஸோ எஃபிஎஸ் புரோக்கரை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அவங்களும் இந்தியாவில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ Exness brokerage என்ன மாதிரியோ அது மாதிரி முன்னாடி எஃபிஎஸ் அப்படின்ற ஒரு புரோக்கரும் இருந்தது. ஸோ சொல்லப்போனால் எக்ஸ்னஸ்க்கு மிகப்பெரிய காம்படிட்டர் அந்த எஃபிஎஸ் brokerage company தான். ஸோ அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் க்ளோஸ் பண்ணுறாங்க சர்வீசஸை. ஸோ இந்தியாவில் சர்வீசஸ் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமில் சைனாவும் சேர்த்து. So F B S stop offering services in China and India from June thirteenth. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ அந்த டைமில் க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு சிக்ஸ் மந்த் டைம் கொடுத்தாங்க. ஸோ சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நாங்கள் இந்த மாதிரி இந்தியாவில் சர்வீஸை க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த் மட்டும் தான் இருக்கும். இந்த சிக்ஸ் மந்த்தும் நியூ கிளைண்ட்ஸை வந்து நியூ கிளைண்ட்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. யாரும் நியூ அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியாது. ஒன்லி ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்க மட்டும் இந்த சிக்ஸ் மந்த்துக்குள்ளே எதுவும் ஓப்பன் பொசிஷன் வச்சுருந்தீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணி உங்கள் அமௌண்ட்டை விட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை எஃபிஎஸ் கொடுத்தது. ஸோ இதே மாதிரி தான் அல்பாரி அப்படின்ற ஒரு புரோக்கரும் வந்து க்ளோஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில். ஸோ யூகே ரெகுலேட்டட் புரோக்கர் தான். ஸோ அவங்க இந்தியாவில் அவங்களோட சர்வீஸை க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்றது ஹிந்து த ஹிந்து நியூஸ் பேப்பருடைய ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ்லேயே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. ஆக்சுவலாக Exness வந்து இன்னும் அவங்க நாங்கள் ஷட் டவுன் பண்ணுறோம் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி Exness மாதிரி இருக்கக்கூடிய எஃபிஎஸ், அல்பாரி இந்த மாதிரியான புரோக்கர்ஸ் இந்தியாவில் அவங்களுடைய சர்வீஸை ஷட் டவுன் பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்டர்நேஷ்னலாக ரன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அல்பாரி இப்போ மறுபடியும் இந்தியாவுக்கு சர்வீஸ் கொடுக்க வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் அல்பாரியில் கரண்ட்டாக உங்களால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அவங்க கொஞ்சம் டைம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் அவங்க சர்வீஸை இந்தியாவில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ Exness இப்போ சொல்கிறது உண்மையாக இருக்கலாம். ஸோ நாங்கள் கொஞ்ச நாளைக்கு புது கிளைண்ட்ஸோடைய ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ண போகிறதில்ல. ஸோ நியூ கிளைண்ட்ஸ் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்ளிகபிள். ஸோ நம்ம இப்போ எக்ஸ்னஸோட வெப்சைட்டில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணாலும் ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துடுது. ஸோ நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னா registrations in your region are unavailable அப்படின்றத இது வந்துடுது. ஸோ நம்மளால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியறதே இல்லை.
ஸோ அல்பாரி எப்படி இந்த மாதிரி ஷட் டவுன் பண்ணிவிட்டு திருப்பி இப்போது மார்க்கெட்டுக்குள்ளே மறுபடியும் அகைன் அகைன் வந்திருக்காங்களோ, ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அல்பாரி அப்படின்ற அவங்களும் இந்த இப்போ Exness எந்த அளவுக்கு ஃபேமஸோ அந்த அளவுக்கு ஃபேமஸ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினாலு அந்த பீரியட்லாம் அவங்களும் ஃபே ஃபேமஸ். நிறைய பேர் அல்பாரியில் தான் அக்கௌண்ட் வச்சிருந்தாங்க. இப்போ எப்படி எக்ஸ்னஸில் நிறைய பேர் அக்கௌண்ட் வச்சிருக்காங்களோ அல்பாரியில நிறைய பேர் அக்கௌண்ட் வச்சிருந்தாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய சர்வீஸ் இந்தியாவில் ஷட் டவுன் பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் மார்க்கெட்டு இந்தியா மார்க்கெட்டுக்கு அவங்க வந்திருக்காங்க. ஸோ அல்பாரி ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாங்க. மேபி Exness வந்து ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் வந்து டைம் எடுத்துகிட்டு மறுபடியும் நியூ கிளைண்ட்ஸோடைய ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அலோவ் பண்ணலாம். ஆனால் எஃபிஎஸ் வந்து அவங்க க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அதுக்கப்புறம் இன்னும் அவங்க இந்தியாவில் சர்வீஸை எதுவும் ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ அவங்க மறுபடியும் சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். ஸோ எக்ஸ்னஸில் நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்ந்து எக்ஸ்னஸோடைய அக்கௌண்ட்டை நீங்கள் கன்டினியூ பண்ணலாம். ஸோ இது வந்து என்னுடைய சஜஷன். நீங்கள் உங்களுக்கு ஸோ எப்போவுமே வந்து ட்ரேடிங்கில் வந்து பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும். ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த ட்ரேடிங் டென்ஷன்ஸ் எடுத்துக்கிறவங்க சில பேர் இருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக ட்ரேடிங்கில் டென்ஷன் ஒன்று இருக்கவே கூடாது. ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, அந்த ரிஸ்க் அப்படின்ற இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த டென்ஷன் அப்படின்றது இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஸோ Exness வந்து எப்போவாவது க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்களோ, நம்ம விட்ரா வராமல் போயிடுமோ அப்படின்ற அந்த தாட் வந்தது அப்படின்னா உங்களுக்கு அப்படின்ற தாட் உங்களுக்கு இருக்குது, அந்த பேனிக் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்டர்னேட்டாக நிறைய இருக்குது. ஸோ Exness ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வர்றப்ப எல்லாத்துக்கும் என்ன மாதிரி புதுசாக இருந்திருக்கும். ஸோ அல்பாரி புதுசாக வர்றப்ப நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருந்திருக்கும். எஃபிஎஸும் இந்த மாதிரி நிறைய ப்ரோக்கர்ஸ் புதுசாக மார்க்கெட்டுக்குள்ளே வர்றப்ப நிறைய பயம் இருந்திருக்கும். நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அது ரெகுலேட்டடாக இன்டர்நேஷ்னலாக ரன் ஆகுதா, ஸோ இன்டர்நேஷ்னலாக கிளைண்ட்ஸ் ரிவ்யூஸ் கொடுக்குறாங்களா, அது பாசிட்டிவாக இருக்கா, அது எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது, அந்த ப்ரோக்கரேஜ் வந்து இந்தியாலையும் சர்வீஸ் கொடுக்குறாங்களா, அவங்க யூபிஐ பேமெண்ட்டு நம்ம நம்மளுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய பேமெண்ட் மோட்ஸ்லாம் இருக்குதா, சப்போர்ட் எப்படி இருக்குது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரியான ப்ரோக்கரை இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் C P T markets, V T markets, so இந்த ரெண்டு ப்ரோக்கரேஜை பற்றி ரிவ்யூஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்கையும் நான் கீழே கொடுக்குறேன். ஸோ கமெண்ட்டில் அந்த ரெண்டு ப்ரோக்கரேஜ்க்கான அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க்கு, ஸோ அந்த ப்ரோக்கருக்கான ரிவ்யூ வீடியோஸ் ரெண்டையுமே நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் கரன்சிஸ் ஒரு சில கரன்சி பேர்ஸை தவிர இன்டர்நேஷ்னலாக ரன் அப்படியே எல்லா கரன்சி பேர்ஸையும் ட்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு அந்த ரெகுலேஷன் அத்தாரிட்டி பாடிஸ் வந்து நம்ம இந்தியாவில் இல்லை. ஸோ நம்ம இன்டர்நேஷ்னல் ரெகுலேஷன்ஸ் தான் பார்க்கணும். ஸோ அந்த இன்டர்நேஷ்னல் ரெகுலேஷன்ஸில் ஸ்ட்ராங்கான ரெகுலேஷன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா யூகே, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஸோ அந்தந்த ரெகுலேஷன்ஸு. ஸோ அந்த ரெகுலேஷன்ஸை எப்படி செக் பண்ணணும், ஸோ அதை வந்து நம்ம செக் பண்ணியும் காட்டியிருக்கோம். ஸோ இந்த சிபிடி மார்க்கெட்ஸை பற்றியும் நம்ம ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கோம். விக்கி எஃப்எக்ஸில் அவுட் ஆஃப் டென் வந்து எயிட் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ இருக்குது. இந்த விக்கி எஃப்எக்ஸ் அப்படின்றது இந்த மாதிரி ஃபோரெக்ஸ் ப்ரோக்கரேஜ் ஃபைம்ஸை வந்து செக் பண்ணி வெரிஃபை பண்ணி அவங்க எல்லாம் ரியலாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பண்ணுறவங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க நேரடியாக போய் ஸோ அவங்க இந்த விசிட் பண்ணி சவுத் ஆஃப்ரிக்கா ஆஃபீஸ் எல்லாம் விசிட் பண்ணி அவங்களோட பிளேஸில் உண்மையிலேயே ரியலாக அவங்களுடைய இது இருக்கா அப்படின்றதெல்லாம் பண்ணி ரிவ்யூ போட்டிருக்காங்க. ஸோ நம்ம விக்கிஎஃப்எக்ஸில் அவங்களுடைய இதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அது இல்லாமல் ஸோ அவங்களுடைய ரெகுலேஷன்ஸ் ஸோ அவங்களுடைய ரெ ரெகுலேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சிஏ ரெகுலேட்டட் யுனைடெட் கிங்டம்ஸ் யூகேவுடைய financial conduct authority regulations, south ஆஃப்ரிக்காவுடைய regulations. So இந்த லைசன்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த லைசன்ஸை யூகே கவர்மெண்ட்டோடைய அஃபிஷியல் வெப்சைட்ஸ்லையும் போய் நம்ம செக் பண்ண முடியும். இது நீங்கள் உங்களுடைய கூகுளில் சிபிடி மார்க்கெட்ஸ் யூகே ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு கீழே காட்டுது. ஸோ இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா F C A dot O R G dot U K. So இங்கே போனீங்க அப்படின்னா அவங்களுடைய ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ண முடியும், அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ண முடியும். ஸோ அவங்க ரெகுலேட்டட் இதுதானா அப்படின்றத நம்ம வெரிஃபை பண்ண முடியும். இதை நம்ம இந்த சிபிடி மார்க்கெட்ஸ் ரிவ்யூ வீடியோவில் நம்ம கிளியராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் விடி மார்க்கெட்ஸை பற்றியும் நம்ம ரிவ்யூ கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோலையும் விடி மார்க்கெட்ஸை இப்போ ரெகுலேஷன்ஸை நம்ம செக் பண்ணி காட்டியிருக்கோம். நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே அவங்க வந்து ப்ராப்பராக ரன் பண்ணக்கூடிய ஒரு ப்ரோக்கர் தான் அப்படின்றது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அவங்ககிட்டயும் யூபிஐ, பேங்க் டெபாசிட்டு, அது இல்லாமல் கிரிப்டோ டெபாசிட் விட்ரால்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மற்ற ப்ரோக்கருக்கு நீங்கள் எக்ஸ்னஸ்லேருந்து சேஞ்ச் ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே தெரியுற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன்.